ஐரோப்பியர்களின் தமிழ் தொண்டும் கல்வி பணியும். நம்ம மண்ணுக்கு வந்த ஐரோப்பியர்களை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒரு தரப்பினர் கிழக்கிந்திய கம்பெனியர், இவங்க வணிக நோக்கில இங்க கால் பதிச்சவங்க. இன்னொரு தரப்பினர் மிஷனரிகள் எனப்படும் மத துறவிகளால் நாம் பெரும் துன்பங்களை அனுபவிச்சோம். ஆனா பின்னவர்களால் பெற்ற நன்மைகள் அளவிட்டு கூற முடியாது. அவங்க தமிழ் மொழிக்கும் தமிழ் உரை நடைக்கும் செய்த தொண்டு மிக பெரிய பெரிய தொண்டு. சமயத்தை பரப்ப நோக்கில தமிழ படிச்ச ஐரோப்பியர்கள் அதன் இனிமையில மயங்கினாங்க. தமிழ்ல ஆய்வு முறைகளையும் எழுத்து சீர்திருத்தத்தையும் செஞ்சு பண்டைய உரை வடிவம் மாத்தி அமைச்சு பாமரர்களும் படிக்கும் வகையில எளிமைப்படுத்தினாங்க. அச்சு யந்திரங்கள் அவர்களின் வருகையால நிகழ்ந்த ஒரு ஈடற்ற மொழி புரட்சினே சொல்லலாம். ராபர்ட் நெப்பலி என்னும் தத்துவ போதக சுவாமிகள், பெஸ்கி அடிகளார் என்று அழைக்கப்படும் வீரமாமுனிவர், சீகன் பால்கு ஐயர், பெப்ரிஷியஸ், கார்டுவெல், ஜியு போப் இவங்கெல்லாம் குறிப்பிடத்தக்கவர்களா இருக்கிறாங்க. அவர்கள இலக்கிய பணி தமிழ் கிறித்துவ இலக்கியங்கள்லையும் தமிழ் இலக்கண இலக்கிய மொழி ஆராய்ச்சியிலையும் எண்ணற்ற புதுமைக்கும் ஏற்றத்திற்கும் அடிகோலிட்டது அப்படின்னே சொல்லலாம். தத்துவ போதகர் இவர் இத்தாலியிலிருந்து கிபி 1606ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. மதுரையில தங்கி கிறித்துவ சமய பிரச்சாரம் செஞ்சாரு. தமிழ் வடமொழி ரெண்டுலையும் நன்கு தேர்ச்சி பெற்றிருந்தார். சுமார் 50 ஆண்டுகள் அவர் தமிழகத்துல வாழ்ந்திருந்தார். தத்துவ கண்ணாடி, இயேசுநாதர் சரித்திரம், ஞான தீபிகை, பிரபஞ்ச வினோத வித்தியாசம் முதலிய பல நூல்கள்ல தத்துவ போதகர் எழுதியிருக்கிறாரு. இவை சமய பிரச்சார நூல்களாக அமைந்திருந்தாலும் புதிய உரைநடை போக்கை கொண்டதாக இருந்தது. பேச்சு வழக்கும் வடமொழியும் கலந்த தத்துவ போதகரின் உரைநடைக்கு சான்றா ஆதி மனுஷனையும் அவனுக்கு துணையாக கற்பித்தருளின ஸ்திரியையும் பரிபூரண செல்வங்களை பொழுந்திருக்கின்றதொரு ஸ்தலத்திலே நிறுத்தி இப்படி பகுதியை சொல்லலாம். வடசொல் கலந்து பேசும் உயர் வகுப்பினர் பாதிப்புல கிறித்துவ பாதிரிமார்களும் வடசொல் கலப்புடன் உரைநடைய எழுதினாங்க. வீரமா முனிவர் கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி அடிகளார் எனப்படும் வீரமா முனிவர் இத்தாலியை சேர்ந்தவர். கிபி 1710ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்தாரு. இவரோட வாழ்க்கை முறையே தமிழர் போல மாறியது. சுப்ரதீப கவிராயர் போன்ற பெரும் புலவர்களுக்கு உதவி செய்து தமிழ் கற்றாரு. தமிழ்ல முதல் அகராதியான சதுர அகராதி 1732ல வீரமா முனிவரால் தொகுத்து வெளியிடப்பட்டது.
தமிழ் லத்தீன் அகராதியையும் படைச்சாரு. தொன்னூல் விளக்கம், கொடுந்தமிழ் இலக்கணம், செந்தமிழ் இலக்கணம், தேம்பாவணி, கித்தேரி அம்மாள் அம்மானை இந்த மாதிரி இலக்கிய இலக்கண நூல்களை வெளியிட்டாரு. லூத்தேர் இனத்தார் இயல்பு, வேத விளக்கம், வேதியர் ஒழுக்கம் போன்ற உரைநடை நூல்களையும் பரமார்த்த குரு கதை போன்ற கதைகளையும் எழுதியிருக்கிறாரு. வீரமாமுனிவர் உரைநடை ரெண்டு வகையாக அமைந்திருக்கிறது. என்ன மாதிரி? பேச்சு வழக்கு தமிழில் எழுதப்பட்டது. இந்த நடை வேதியர் ஒழுக்கம் நூலில் அமைந்திருக்கிறது. உரைநடை ஆசிரியர்கள் கையாண்ட நடையை பின்பற்றி எழுதப்பட்டது. இதற்கு சான்றாக தொன்னூல் விளக்கம் நடை அமைந்திருக்கிறது. ரெண்டு வகை உரைநடையில் எழுதினாலும் பெரும்பாலும் ஒரு புதிய உரைநடை வகையினை வீரமாமுனிவர் முதன் முதலில் கையாள தொடங்கினாரு. சான்றா பரமார்த்த குரு கதை உரைநடையை காட்டலாம். அவிவேக பூரண குருவென்று ஒரு ஆச்சாரியார் இருந்தார். அவர் ஏவிய ஊழியம் செய்யும்படி மட்டி, மடையன், பேதை, மிலேச்சன், மூடன் என்ற பெயர் பெற்ற சீஷர்கள் 5 பேர் அவர்கள் மடத்தில் இருந்தார்கள். சீகன் பால்கு ஐயர். ஜெர்மானியரான சீகன் பால்கு 1706ல இந்தியா வந்தாரு. தரங்கம்பாடியில 13 ஆண்டுகள் வாழ்ந்தாரு. தன் பணிகள் பற்றிய விவரங்களை நாள் குறிப்பாக எழுதி வச்சாரு. ஐரோப்பியர்கள் தமிழ் மொழியின் சிறப்பு அம்சங்களை அறிந்து கொள்ள வித்திட்ட முதல் வித்தகர் சீகன் பால்கு அவர்கள். 1716ல தமிழ் மொழி இலக்கணம் என்னும் நூலை சீகன் பால்கு எழுதினார். 128 பக்கங்களுடைய இந்த நூலு தமிழ் மொழிய பிற மொழியினர் கற்க உதவியது. 1708ல தமிழில் உரைநடை செய்யுள் அகராதியை எழுதி வெளியிட்டாரு. மருத்துவ குறிப்புகள், சீதோஷ நிலை என பல அறிவியல் குறிப்புகளையும் எழுதி வச்சாரு. சீகன் பால்குவின் உரைநடை கல்வெட்டுகளில் அமைந்த உரைநடையை பின்பற்றியதாக இருந்தது. இலக்கண நடை தழுவாத மக்கள் பேச்சில் உள்ள மொழியை அப்படியே பின்பற்றினார்கள். மிக நீண்ட வாக்கியங்களை அமைத்து எழுதினாரு பெப்ரிஷியஸ். 50 ஆண்டுகள் தமிழகத்துல அருட்பணி புரிந்தவர் பெப்ரிஷியஸ். 1740ல ஜெர்மனியிலிருந்து இந்தியா வந்தார். பன்மொழி புலவராக திகழ்ந்தார். பெப்ரிஷியஸ் இடையறாது எழுதிக்கிட்டே இருந்தாரு. அவரது பணிகள் இப்படி இருந்தது. விவிலிய மொழிபெயர்ப்பு பணி, அகராதி பணி, ஞான பாட்டுக்கள், இலக்கண பணி, அருள் உரைகள். பெப்ரிஷியஸ் செய்த மொழிபெயர்ப்பு நுணுக்கமாக செய்யப்பட்ட சொல் வழி மொழிபெயர்ப்பு ஆகும். நடையை விட கருத்தே முதன்மையாக கொண்டார். இவரது நடையை பின்வந்தவர்களும் பின்பற்றியதால் கிறித்துவ தமிழ் உரைநடை ஒன்று உருவானது. இதுக்கு காரணம் பெப்ரிஷியஸே.
தமிழ் வசன நடையில வெளிவந்த மிகப்பெரிய நூல் பெப்ரிஷியஸ் எழுதிய பழைய ஏற்பாடு மொழிபெயர்ப்பு என்பதாகும். பெப்ரிஷியஸ் தனது புதிய ஏற்பாட்டுக்கு எழுதிய முகவுரை அவரது உரைநடை தன்மைக்கு. கால்டுவெல் திராவிட மொழிகளின் தந்தை என கருதப்படுபவர். இவர் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதினாரு. இவரது நடை பேச்சு வழக்கில் அமைந்த தெளிவான எளிமையான தமிழ் உரைநடையாகும். ஜி.யு. போப் செய்யுள் கலம்பகம் என்ற தொகுப்பு நூலை வெளியிட்டாரு. கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறாரு. இவரது நடையும் பேச்சு வழக்குல அமைந்ததுதான். ஏராளமான தமிழ் சிற்றிலக்கிய வகைகளில் நிறைய இலக்கியங்களை படைத்து இருக்கின்றாங்க. தமிழ் உரைநடை வளர்ச்சிக்கும் தமிழ் கல்வி மற்றும் ஆங்கில கல்வி நிலையும் வளர்ச்சி கண்டன. ஐரோப்பியர்களின் காலனியால் ஏற்பட்ட இழப்புகள் ஒருபுறம் இருக்க, அவர்கள் கொண்டு வந்த கல்வி முறைகளும் இலக்கிய நுட்பங்களும் கொடுத்த பயன்களும் தேச மொழி வளர்ச்சிக்கு இன்றியமையாததாக இருந்தது.